சாய் வழி மார்கழியில் இன்று மார்கழி பதினேழாம் நாள், திருப்பாவை பதினேழாவது பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் என்று கண்ணனின் தகப்பனாராகிய நந்தகோபனை எழுப்புகிறாள். வாழ்வதற்கு தேவையான ஆடை, தண்ணீர், சோறு முதலானவற்றை அறமாக அளித்து எங்களை காப்பவரே, நீங்கள் முதலில் எழுந்திருப்பீராக என்று பாடுகிறாள். இவ்வாறு முதலில் நந்தகோபரையும் பின்பு ஆயர்குல பெண்களின் குல விளக்காக பிரகாசிக்கும் யசோதை அன்னையையும் எழுமாறு வேண்டுகின்றனர். மூவுலகங்களையும் தனது திருவடிகளால் அளந்த கண்ணனையும் செம்பொற்கழல் அணிந்த பலதேவரையும் நீரும் உன் தம்பியும் இருவரும் எழுந்து வந்து எங்களுக்கு அருள் செய்யுங்கள் என்று வேண்டுகின்றனர் ஆயர்குல பெண்கள். உறவுகொண்டா மேல்நிலைப் பள்ளியில் சத்தியம் எட்டாம் வகுப்பில் தனது சகோதரர் சேஷம்ம ராஜு இல்லத்தில் தங்கி படித்தார். வீட்டில் குடிநீர் பிரச்சனை இருந்ததால் ஒரு மைலுக்கு மேல் நடந்து அங்கிருந்த கிணற்றில்தான் போய் தண்ணீர் எடுத்து வர வேண்டியிருந்தது. சத்தியம் தனது அண்ணன் வீட்டிற்கும் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் சேர்த்து குடிநீர் கொண்டு வருவார். சுவாமி கூறுகிறார், அன்று அந்த பழைய நாட்களில் அண்டை வீட்டினர் அன்புடன் குழந்தாய் எங்களுக்கும் கொஞ்சம் குடிநீர் கொண்டு வருவாயா? இப்பொழுது அடுத்த மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் பாபா எங்களுக்கும் குடிநீர் தருவீர்களா என்று இறைஞ்சுகிறார்கள். என் அன்பு குழந்தைகள் என்னை தேடி வந்திருக்கிறார்கள். வயிறார உணவு கேட்டல்ல, ஒரு கோப்பை தண்ணீருக்காக. நிச்சயம் நிச்சயம் ஏற்பாடு செய்கிறேன். ஸ்ரீ சத்யசாய் குடிநீர் திட்டம் இதுவரை எழுநூற்றி ஐம்பது கிராமங்கள் பதினோரு நகரங்களை எட்டியுள்ளது. உலக அதிசயங்கள் ஒன்றாக கூட இதை சொல்லலாம். தண்ணீர் இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் குழாய்கள் மூலம் கொண்டு வரப்பட்டு ஏறக்குறைய பத்து லட்சம் மக்களுடைய தாகத்தை தணிக்கிறது. இவ்வாறு சுவாமி ஒரு தேசத்தால் செய்ய முடியாததை தனிப்பட்டவராக இருந்து சாதித்து இருக்கிறார். இது ஆயிரம் தாய்மார்களின் அன்பு அல்லவா? நமது தாகம் தீர்த்த சாய் அன்னையின் புகழை பாடுவோம் வாருங்கள். சாயி நாமம் சாயி நாமம் சத்யநாமம் வாழ்கவே.
பர்த்தி வாழும் பரமன் நாமம் பவித்ர நாமம் வாழ்கவே. காவி உடையில் ஜோதி வடிவில் தோன்றும் சாயி நாமம் வாழி. கோவில் உருவாய் கீதை மொழியாய் மலரும் சாயி மகிமை வாழி. சாயி நாமம் சாயி நாமம் சத்யநாமம் வாழ்கவே. பர்த்தி வாழும் பரமன் நாமம் பவித்ர நாமம் வாழ்கவே. மாயாவி மாதவனாகி மணிதீப ஜோதியாகி அன்பெனும் பாதை தந்தாய் சாயி ராமா. பூவாகி பூங்கனியாகி புவியாளும் தேவனாகி பாசத்தை பரிசாய் தந்தாய் சாயி ராமா. சாயி வழி சரணாகதி உயிரோயினி உனக்கே என ஸ்ரீபர்த்தியில் உன் பாதத்தில் கலந்த பின் வேறு ஜென்மம் ஏன்? சாயி நாமம் சாயி நாமம் சத்யநாமம் வாழ்கவே. பர்த்தி வாழும் பரமன் நாமம் பவித்ர நாமம் வாழ்கவே. தீராத தாகம் தீர்த்தாய் ஆகாய கங்கை வார்த்தாய் வாராது வந்த மழை நீ சாயி ராமா. வற்றாத நதியை போலே அதில் ஓடும் நீரை போலே ஊரார்க்கு கருணை செய்தாய் சாயி ராமா.
அழகாய் வரும் திருமால் ரதம் அதிலாடிடும் அருளோவியம் கார்மேகமாயார் மீதிலும் அன்பினை பொழியும் அழகு வாழி. சாయి நாமம் சாయి நாமம் சத்யநாமம் வாழ்கவே. பர்த்தி வாழும் பரமன் நாமம் பவித்ர நாமம் வாழ்கவே. నీ కన్న వేరెవరయ్యా, ఒక చూపు చాలుగదయ్యా, మా జన్మధన్యము కాదా సాయినాథ. దాహాలు తీరని వేళ, తాపాన మునిగిన వేళ, అమృతమే అందించావు దేవదేవా. చిరుగాలిలో చిరురాకులు ఎదు చూసిన ఉంది నీవేగా, నీవే గతి నీవే పతి, తల్లియు తండ్రియు నీవేగా. సాయి నామం సాయి నామం సత్యనామం வாழ்கவே. பர்த்தி வாழும் பரமன் நாமம் பவித்ர நாமம் வாழ்கவே. సాయిరాం దయ చూడవా, భక్తులా కాపాడవా, సాయిరామనుకోభవా. సాయిరాం సాయిరాం దయ చూడవా, నీ భక్తులా కరుణించవా. సాయిరాం అనుకోబవా, భక్తులా కరుణించవా, నీ భక్తులా కరుణించవా, నీ భక్తులా కరుణించవా.
నీ భక్తులా కరుణించవా, నీ భక్తులా కరుణించవా.